கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடையுது. அது இங்கிலீஷ் வெர்ஷனில் அழகா சொல்லுது. கழுகு ஒரு கட்டத்துக்கு மேலே சூரியனை பார்த்து நோக்கி பறந்து போகுமா ஒரு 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 குறிப்பிட்ட டைமில். வேற எந்த பறவையாலும் சூரியன் பக்கத்தில் போக முடியாது, வேற எந்த பறவையும் ஸ்ட்ரைட்டாக சூரியனை பார்க்க முடியாது. ஆனால் இந்த கழுகு வந்து டைரக்டாக போகுமா. அதுக்கு பயாலஜிக்கலாக ஒரு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. என்னென்னா, eagles get close to the sun to get the relief that they need and their vision restored. நல்லா கவனிங்க, ஏன் சூரியன் கிட்ட போகுதுன்னா அது கண்ணு தெளிவடைகிறதுக்கும் அதோட விஷன், அதாவது அதோட பார்வையை ரீஸ்டோர் பண்ணுறதுக்கும் அது சூரியனை நோக்கி பறந்து போகுமா. இங்கே சொல்கிறாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகு போல, சூரியனை பார்த்து பறக்கிற கழுகை போல. இது எதை தெரியுமா ஒப்பிடுது? நாம் பார்க்கிறவர் அவர் நம்மை புதுப்பிக்கிற தேவனா இருக்கிறார். He restores us. நீங்க எந்த நிலைமையில வேணா இருக்கலாம், அவர் உங்களை ரீஸ்டோர் பண்ண வல்லமுள்ளவராக இருக்கிறார். Wait upon the Lord. அதை விட வேற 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 எதுவுமே ஒரு நல்ல நல்ல ஒரு ஆப்ஷன் கிடையாது. கர்த்தருக்காக காத்துருங்க, கர்த்தருக்காக காத்துருங்க. கர்த்தர் உங்க கூட இருப்பார்.